Sivan உக்கும் கிருஷ்ணனுக்கும் மோதல் வந்ததா, யார் ஜெயிச்சாருன்றதை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் அங்கே போவோம், சைனாவுக்கு போவோம்.
ம் ம்
இப்போ சைனாவுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த சில்க் ரூட் வழியாக போகிறாரு.
ம்
யார்?
ம் Murugan.
Murugan வித் படைகளோடு தான் போகிறார் அவர்.
ம்
அவருக்கு அவர் ஒரு புதுசாக இருக்குது அது எல்லாமே.
ம்
அங்கே நல்ல நாகரிகமே இருக்குது, புற நாகரிகம் நிறைய இருக்குது, பில்டிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன், அது இது இதெல்லாம் நல்லா இருக்குது.
ம் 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 ஆமாம், சீனாவே வந்து அவங்க தான் வீலை கண்டுபிடிச்சாங்க, பேப்பரை கண்டுபிடிச்சாங்க இல்லையா, எல்லாமே இப்போ சயின்டிஃபிக்.
பேப்பரை கண்டுபிடிச்சா ஆ நிறைய கண்டுபிடிப்புகள் அங்கே தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்றது அந்த சூழ்நிலை.
ம் சில்க்கு இல்லைங்களா, வீலு வீலு இல்லையா, இந்த மாதிரி ஏகப்பட்டதை.
பேப்பரு, சில்க்கு, வீலு, அது இன்னும் ஒன்று அவருக்கு என்ன ஆச்சரியமாக தோணுதுன்னா, அந்த நாகரிகத்தை வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்குது.
ம்
ஏன்னா இமயமலைக்கு அந்த பக்கம் இருந்ததுனால ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் யாரும் உள்ளே வராமல் பாதுகாப்பாக இருந்திருக்கிறது.
ம் ம் ஒரு டெட் எண்ட் மாதிரி யாரும் உள்ளே வரல, சேஃபாக இருந்திருக்கு,
அதனால் சைன நாகரிகம் வந்து வளர்ச்சி நோக்கி போயிருக்கு, எந்த டிஸ்டர்பும் இல்லாமல்.
வளர்ச்சியை நோக்கியே போயிட்டு சண்டைகள் கூட அவங்களுக்குள்ளே தான் நடந்திருக்கு.
ஆமாம், மங்கோலுக்கும் சைனாவுக்கும் நடக்கும், இல்லைன்னா அவங்களுக்குள்ளே தான் மஞ்சு மஞ்சு டைனாஸ்டி அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே தான் நடக்கும் மொழியே, வெளியிலேருந்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ம் இந்த சின் டைனாஸ்டின்னு கிங் டைனாஸ்டி, ம் பங்காளி சண்டை மாதிரி உள்ளுக்குள்ளே சண்டை போடும். ம்
இப்போ அமைதியான சூழ்நிலை இருக்கும்போது லோக்கல் நாகரிகம் சும்மா பிடிச்சிக்கிட்டு வளரும்.
முன்னே முன்னேற்றம்.
அவ கட்டடக்கலை, அது மருத்துவம் எல்லாமே வளர்ந்துருக்கு.
ம்
ஏன் இந்த ஆப்ரேஷன் அந்த இது இது எல்லாமே வளர்ந்துருக்கு.
ம் ஆமாம்.
இதை பார்த்து இது பூரா ஆச்சரியப்படுறாரு அவர்.
ம் Martial arts.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
மார்ஷியல் ஆர்ட்ஸு, அந்த அந்த
சண்டை. ம் ம்
வால் சண்டைகள், அந்த சண்டைகள், ட்ரெஸ்ஸு, இவங்க எல்லாரை விட நல்ல ரிச் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பானுங்க அந்த சைனீஸுங்களாம் இருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் பார்த்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த நாள் தான் வந்து Sivan வந்து இதனுடைய ஒரு பாட்டு, அதனால தான் அவர் வந்து ஒரு இந்தியாவில் ஒரு நா இவங்களோட காம்படிட் பண்ண முடிஞ்சிருக்கு.
ம் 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 ம்
இவருடைய பூர்வீகம் ரொம்ப பெருசு இல்லையா? அதாவது இந்தியாவும் அதாவது ஆப்பிரிக்காவிலேருந்து வந்த ஒரு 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 துண்டு, பிரிஞ்சு வந்த துண்டு சைனாவை இணையும் பொழுது இந்த சைனாவில் இருந்த நான் புற நாகரிகம், அந்த இங்கே பிரிஞ்சு வந்ததுனால ஆப்பிரிக்காவிலேருந்து பிரிஞ்சு வந்த அகநாகரிகம் ரெண்டு சேர்ந்து தான் அகமாக புறமாக மாறி ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வந்து பிரமாதமாக வந்திருக்குது இந்தியா.
ம் பிரிஞ்சு வந்த ம் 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 ஆப்பிரிக்காவில். ம் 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 அதான்.
அப்புறம் தான் ஆரியர்கள் உள்ளே வந்திருக்காங்க. அதனால் ஆரியர்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவை மிக பிரமாதமாக மாற்றினதில் சைனீஸும் நாகர்களும் பூர்வீக தமிழர்களும் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குது.
ம் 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 நாகர்கள். ம் ம்
அதனால தான் திருமாலுடைய Sivan உக்கும் ஒரு பெரிய நட்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு.
ம் ம் ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ்.
பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் இருக்குது.
ம் பாண்டிங் வந்து ஸ்ட்ராங்.
இதனால தான் நாம் பெரிய ஆளாக வந்திருக்கிறோம், அதனால் நாம் தெரிஞ்சுக்காமே போயிட்டோம் அப்படின்னு நினச்சி இது பூரா பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய போகர்,
ம் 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 ம். சீனா போகர்.
சீன போகர், அப்புறம் வந்து இது அக்குபஞ்சரு.
ம். ம். இப்போ போதி தர்மர்லாம் ஃபைட்டுன்றாங்க.
அதான் தான் அப்போ அவர் காலத்தில் போகர் இருந்திருக்கிறாரு.
ம்.
யார்?
ம்.
Sivan காலத்தில், இது Murugan காலத்தில் போகர் அழிச்சிக்கிட்டு எப்படி ரோமர்ன்ற ஒரு ரிஷியை அழிச்சி இந்த பக்கம் அனுப்பிச்சி விட்டு வந்தாரா ரெஸ்டில் வீட்டில் ஒரு சயின்ட்டு போகர் வந்து என்னென்னா அந்த ஆப்ரேஷன் மெத்தடு இது பூரா தெரிஞ்சவர் அவர்.
ம். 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 சயின்டிஸ்ட் அங்கே ஒரு சயின்டிஸ்ட் வெஸ்ட்டில், ம், ஈஸ்டில் ஒரு சயின்டிஸ்ட். ம். அவர் தானே இந்த நவபாஷணம் இதெல்லாம் பண்ண.
நோபாசனம் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அப்புறம் அக்குபஞ்சர் முறையை வந்து அவர் தெரிஞ்சு கொண்டார்.
ம்.
இந்த முருகர் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த அக்குபஞ்சர் தான் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, வேல் போடுறது, தைப்பூசில் நாக்கில் வேல் போடுறது, கா கண்ணில் காதில், இந்த அக்குபஞ்சர் மெத்தடே அங்கேருந்து கொண்டு வந்து தான் இந்தியா பூரா tamilnadu பூரா பரப்புனார் அவர்.
இப்போ தைப்பூசத்துக்கெல்லாம் ம் பின்னாடி தேர் இது குத்துறது. ம். ம்.
அப்போது சிறப்பான விஷயத்தை தூ மெடிக்கல் அது மெடிக்கலில் ஏகப்பட்டது எடுத்து வந்திருக்கிறார் அவர்.
எங்கெல்லாம் சிறப்பு இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டோம். ம்.
அப்போ வந்து அதை விட என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த மொழி சம்மந்தப்பட்ட என்ன சொல்கிறதுனாக்கா எழுத்து முறை மாற்றம் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கூட அங்கேருந்து எடுத்துன்னு வந்திருக்காரு.
ம். ம். ம்.
நிறைய அறிஞர்களை கொண்டு வந்திருக்காரு.
ம்.
பேப்பர்னு சொல்கிறோம்ல, அதான் சொல்கிறோம்ல, இன்றைக்கி கூட சிவகாசியில் பேப்பர்லாம் வந்து பெரிய இதுவாக இருக்குதுன்னா அது Sivan உடைய அந்த அந்த லிங்கில் சைனாவிலேருந்து வந்தது தான் அந்த பேப்பரு.
ம். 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 இப்போ அதே மாதிரி மதத்தில் கூட பார்த்தீங்கன்னா, இங்கே இப்போ முருகரோட வருஷன் தான் ஒரு புத்தர் மாதிரி இருக்கும். இந்த புத்தரோட வருஷன் தான் பார்த்தீங்கன்னா அங்கே சீனாவில் இந்த தாவோயிசம்னுவாங்க, லா கன்ஃபியூஷியஸ்னுவாங்க, இந்த தத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் கூட ஒரு ஒரு வருஷன் ஆஃப் இங்கத்திய ரிலீஜன்
கிட்டத்தட்ட அங்கே சைனீஸ் இது வந்து இங்கே வந்து Tamil இதோட மிங்கிளாகி அது மறுபடியும் புத்தமாக மறுபடியும் அங்கேயே போகுது இல்லையா?
ஃபிலாசபிஸ் எல்லாமே. ம். ம். அதான். ம்.
அப்படி தான் போயிருக்குது அது.
ம். அவங்க மொழியும் பழமையானது, அவங்க கல்ச்சரும் பழமையானது.
அந்த
ம்.
பழமையான உணவு முறையில் வந்து அங்கேருந்து நிறைய எடுத்து வந்திருக்காங்க.
ம். ஆமாம். இப்போ
ஃபுட்டில் சைனீஸ் ஃபுட்டுன்னு ஒன்று சொல்கிறோம்ல,
இப்போ இன்றைக்கே வந்து இப்போ நம்ம சிக்கன் மஞ்சூரியன்னு ஒன்று சாப்பிட்றோம்.
ம்
மஞ்சூரியன்றது மஞ்சூரியா டைனாஸ்டிலேருந்து வந்ததுனால அது மஞ்சு இப்போ க சமீபத்திலேயே அது வருதுன்னும் போது அப்போத்துலேருந்து ஏகப்பட்டது.
மஞ்சூரியன்,
ம்.
ஆமாம், ஃபுட்டு ஃபுட்டு ஐட்டம் வந்து நிறைய அங்கேருந்து அந்த இதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு.
ம். ம்.
ட்ரெஸ் கோடும் கொண்டு வந்திருக்காரு.
ம்.
இவ்வளவும் கொண்டு வந்து அந்த சைனாவிலேருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வழியாக சுற்றி வர்றாரு.
ம். ம்.
எது வழியாக அந்த
சவுத் ஈஸ்ட் ஏஷியா, இந்த வியட்நாம், இது தாய்லாண்டு.
வியட்நாம் அந்த பக்கமாக வர்றார்.
ம்.
அங்கே வரும்பொழுது அவருக்கு ஒரு தகவல் கிடைக்குது.
ம்.
என்ன கிடைக்குதுன்னா, இங்கே வந்து Kannan வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிவிட்டு இந்தியா பூரா கைப்பற்றி தமிழ்நாட்டை கைப்பற்றி
ம். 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 ம்.
சிவனோடவே மோதுறதுக்கு ரெடி ஆகிட்டார்.
ம்.
ஆரவல்லியும் காலி பண்ணிட்டார், சூரவல்லியும் வந்து வீட்டுக்காரையும் காலி பண்ணிட்டார்.
ம். ம். மருமகன் ஒருத்தர் இறந்துட்டார், ஒருத்தன் திரும்பிட்டான் எதிர்பக்கம்.
ஒருத்தன் அந்த பக்கம் திரும்பிட்டான்.
ம்.
இந்த சூழ்நிலை என்னென்னா உடனே என்ன பண்ணுறாருன்னா அப்படியே அவசர அவசர அவசரமாக ஷிப்பில் நேராக வந்து எங்கே இறங்குறாருன்னா சாலவனகுப்பம் பக்கத்தில் இறங்குறாரு.
ம். ம். மகாபலிபுரம்.
ஏன்னா அதுதான் வந்து சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற இடம் மாமல்லபுரம் போகும்.
ம். மகாபலிபுரம் சாலவன்.
ஏன்னா அந்த மகாபலிபுரத்துக்கு பக்கத்தில் தான் இங்கே கண்ணனுக்கும் இவருக்கும் போர் நடக்குது.
ம்.
யாருக்கு? அந்த
கண்ணனுக்கும் பாணாசுரன் ம்
பாணாசுரனுக்கும் போர் நடந்த இடம். அந்த போர் நடந்துட்டு இருக்க நேரம் தான் அது கிட்டத்தட்ட.
ம்
அவர் உள்ளே வந்துடுறார். உள்ளே வந்து இறங்கி இறங்கும்போது கரெக்டாக பார்த்தா கண்ணனுக்கும் சிவனுக்கும் சண்டை நடக்குது.
ம் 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 ம்
இவர் உள்ளே போடுறாரு, உள்ளே போட்டு அடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவரை வந்து அடித்து கண்ணனை வந்து தன் கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாரு.
ம் Murugan
என்ன முருகருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர்னா, Kannan தன்னுடைய தங்கச்சி வீட்டுக்காரன்,
ம் ம்
தன்னுடைய சின்ன வயசில் ரெண்டு பேருமே வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து பாலிய நண்பர்கள்.
பாலிய நண்பர்கள், ம்
அவன் அங்கே வந்து கம்சன் துரத்தின உடனே சின்ன குழந்தைகளை கொண்டு வந்த உடனே முருகன்கிட்ட தான் விடுறாங்க.
நான் தான் பாடி கார்டு.
Murugan வந்து அஞ்சு வயசுனாக்கா இவர் வந்து ஒரு வயசு, ரெண்டு பேரும் அப்படியே வந்து பாலிய நண்பர்களாக இருக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டு பேருக்கும் வந்து படைப்பயிற்சிகள்லாம் வந்து குற்றாலத்தில் கொடுக்குறாரு. அகத்தியர் மற்றவங்க இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க,
ம்
எல்லாம் பண்ணுறாங்க. அரசியல் பயிற்சி கொடுக்குறாங்க இவங்க.
ம்
இவ்வளோ தூரம் ஒன்றா இருந்தவங்க இவங்க.
ம்
அப்புறம் பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க ஜாம்பாவே இல்லையா?
ம்
ருக்மணி போயிட்டு உடனே ஜாம்பவையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டாங்க.
நாட்டையும் மீட்டு கொடுத்துருக்காரு Murugan.
ம் சக்கரத்தை வேற இது சொன்னீங்க ராமர்கிட்ட.
இவ்வளோ வேலையை செஞ்சுருக்கிறதுனால ஆ அந்த சக்கரம் இருக்கு இல்லையா, ராமர்கிட்ட இருந்த சக்கரம் கொடுத்தார் இவர் திருமால்.
ம் ம்
அந்த சக்கரத்தை வாங்கி கண்ணங்கிட்ட கொடுத்தாரு.
ம்
அந்த அளவுக்குலாம் வந்து பண்ணியிருக்கார்.
Tamil சங்கத்தில் உட்கார வச்சிருக்கிறாரு.
ஆ தமிழ்ச்சங்கத்தில் உட்கார வச்சு பாடல் எழுத வச்சுருக்கிறாரு.
ம் ம்
இவ்வளோ அந்நியோன்யமான ஒரு ஃப்ரெண்டு திடீர்னு மாறிட்டாருன்னு உடனே அவருக்கு வந்து ஒரே ஷாக் ஆகிடுச்சு அவருக்கு.
ம் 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 ம்
பட் இருந்தாலும் அவரை கொல்றதுக்கு மனசு வரல. இந்த பாலிய நண்பன் இல்லை, அதனால் அடைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம்
பட் Sivan சொல்கிறாரு, செய் நின்றி கொண்டார்க்கும் உய்வு உண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்டவனுக்கு.
ம்
அதனால் இவன் பாலிய நண்பன்லாம் பார்க்காத, நான் சொல்லி தானே கொண்டு வந்து இவனுங்கெல்லாம் வளர்த்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, நான் ஒரு எமோஷனில் பண்ணிட்டேன்.
ம் ம் ம்
ஆனால் என்னைக்கு வந்து இவன் வேறு யாருனா துரோகம் பண்ணி தான் பரவாயில்ல, இவ்வளோ நன்மைகள் நம்ம பண்ணியிருக்கிறோம், நமக்கு வந்து இவன் வந்து
ம் இதான் கருவிலேயே காலியாக வேண்டியவனே இவ்வளோ தூரம் ஆக்கி விட்டோம்.
கருவிலே அழிக்க போகிறாங்க, அதை உன்னை கொண்டு வந்து வச்சிருந்தா இது வந்து அது புத்தியை காமிச்சிட்டான் பார்த்தியா, இவன் நாளைக்கு இவனை நீ நீ காப்பாற்றி விட்டாலும் இவன் நமக்கு துரோகம் பண்ணுவான்,
ம் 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 ம்
இவன் பொம்பளை வீக்னஸில் வந்து மாட்டிக்கிட்டான்.
ம் ம்
அதனால் அவனை வந்து நீங்கள் வந்து நீ மன்னிக்கிறது தயங்குறதெல்லாம் யோசிக்கக்கூடாது.
ம்
அடக்கிறதுன்றதை விட அடிக்கிறது தான் பெட்டர்னு Sivan Sivan எடுத்து அம்பால் அடிச்சிடுறாரு.
தண்டனை. ஓகே. ஸோ Sivan வந்து கண்ணனை வந்து ம் இதை தான் வந்து
சி Kannan அம்பால் அடிச்சிடுறாரு. இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து Kannan ஒரு இடத்துல வந்து ஒரு மரத்துங்கீழ தூங்கிட்டு இருந்தார்.
ம் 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 ம்
அங்கே ஒரு வேடன் ஒருத்தன் வந்தான்.
ம்
அவர் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த கால் ரெண்டும் அந்த செடிக்கு பக்கத்தில் தெரிஞ்சது. இது ஏதோ ஒரு முயல் நினச்சி அம்பால் அடிச்சிட்டான்.
ம் ம்
அப்புறம் பார்த்தா Kannan.
அப்படின்றாங்க.
இறந்துட்டார். அப்போ ஒரு இவ்வளோ பெரிய Kannan ஐ ஒரு சாதாரண வேடன் அடித்து.
வேடன்றதை அவங்க சிவனாகவும் அந்த Kannan வந்து தூங்கிட்டு இருந்தாருன்னு காமிக்கிறாங்க.
ம். ம்.
அது உண்மை அது அல்ல.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ரெண்டு அது வந்து ஒரு இழுக்காக நினைக்கிறாங்க.
ம்.
Kannan ஐ சிவனே காலி பண்ணிட்டாருனாக்கா இமேஜ் கம்மியாக போயிடும்ல Kannan உக்கு.
வில்லன் ஆகிடுவார்ல, ராவணன் ravanan ஆகிடுவார் இல்லையா?
Kannan வில்லன் தானே.
அதான்.
ஆமாம், ராவனுக்கு அடுத்தது அந்த தப்பு வந்துடுது இல்லையா?
ம். ஆமாம்.
ravanan கூட நேரடியாக வந்து சிவன்கிட்ட சண்டை போடல, Sivan ஐ தூக்கிட்டு போயிட்டான்.
ம்.
யாரை?
இமேஜை கெடுத்துட்டான்.
மீனாட்சி தூக்கிட்டு போனான். இவன் நேரடியாகவே சண்டைக்கு வந்துட்டாரே.
ம்.
அதுதான் ரொம்ப
ravanan அவன் இமேஜை கெடுத்துட்டான்.
ம் ஃபிசிக்கலே சண்டைக்கு வந்துட்டான்.
இவன் நேரடியாக ஃபிசிக்கலாகவே வந்து. ஆனால் எல்லாம் ரெண்டும் ராவணனாக இருந்தாலும் கிருஷ்ணனாக இருந்தாலும் பொம்பளை விஷயத்தில் தான் வந்து.
பொம்பளை விஷயத்தில் தான் அவன் வந்து ரெண்டு பேரும் வந்து பலகீனமாகறான்.
ம்.
அதுக்கப்புறம் அடித்து கீழே வந்தோடனே கிட்டக்க போய் Sivan பார்க்குறாரு.
ம். ம்.
பார்த்த உடனே அழறாரு, மன்னிப்பு கேட்குறாரு, இந்த மாதிரி தப்பு செஞ்சிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு.
ம்.
உடனே அவர் பார்க்குறார். ஒரு பக்கம் அவருக்கு வந்து தாய்மை குணமும் இருக்குது, சின்ன வயசில் எடுத்து இவனை வளர்த்தான்.
ம்.
நம்ம வந்து இல்லைன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, விட்டால் Murugan ஐயும் காலி பண்ணிட்டான்னா வம்பா போய்டும்னு நினைக்கிறார்.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த சீன் இருக்கு இல்லையா?
ம்
இப்போ ஏதாவது Kannan அடிபட்டு விழுந்திருக்காரு, Sivan வந்து அவரை போய் பார்க்குறாருன்றது, இதை தான் உல்ட்டா பண்ணி அவனுங்க என்னென்னா கர்ணனுக்கு வச்சுருக்கானுங்க.
ம்
அதாவது Mahabharatham த்தில் பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக கர்ணன்னு மாற்றி வில்லில் அடிபட்டு அவன் கிடக்கிறான்.
மகாபாரதத்தில்
கிருஷ்ணர் போகிறாரு. கிருஷ்ணர் ஏதோ வந்து அவனுக்கு வந்து உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது அப்படின்னு
அதான் Sivan வந்து போனதை
Sivan Kannan உக்கு நடந்ததை அவனுங்க உல்ட்டா பண்ணி கர்ணனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த மாதிரி.
அதான் அதான் நடந்ததாக பண்ணிட்டானே.
ம்.
அது ஏன்னா அது அது கதையில் வந்து உல்ட்டா பண்ணி உள்ளே சொருகி விட்டுறது. அது அது எப்படி வேணாலும் பண்ணுறது தான்.
ம். அதான்.
ஒரு கதையிலேருந்து இன்னொரு கதையை கிளைமேக்ஸ் தூக்கி இங்கே வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனால் அது நிற்கிது மக்களை மக்களை.
ம்.
மகாபாரதத்தில் வந்து கர்ணனை வந்து வந்து யாரா அது மன்னிப்பு கொடுத்ததுன்னா கிருஷ்ணன் தான் சொல்கிறான்.
ம்.
ஏன்னா அது மயில் ஏறி போச்சு
இல்லை, ஏன்னா Kannan கர்ணன்னே பேர் வச்சுருக்கிறான், அதுக்கு கிட்டத்தட்ட Kannan மாதிரியே வச்சுருக்கான்னும் போது இந்த ஒரிஜினலை தூக்கி அங்கே ஏதோ ஒன்று பண்ணியிருக்கானு.
பண்ணியிருக்காங்க தான்.
ம்.
ஆக்சுவலாக வந்து Kannan Mahabharatham வரைக்கும் இல்லை.
ம்.
Mahabharatham முடியும்ல Kannan இறந்து இறந்துட்டார்.
ம்.
இப்போ தான் அடிபட்டார்ல, இப்போல்லாம் இன்னும் Mahabharatham முடியல இல்லை.
இதான்.
ஆக்சுவலாக இவங்களாம் காட்டில் தான் இருக்கிறாங்க பஞ்சபாண்டவர்லாம். இப்போ இன்னும் இன்னும் ஒரு பத்து வருஷம் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு நாலு வருஷம் பெண்டிங் இருக்குது அந்த மாதிரி.
ஆமாம். ம்.
அதில் இருக்கும்போது இவர் என்ன பண்ணாருன்னா, அடிபட்ட உடனே Kannan போய் அவர் வந்து Sivan அடிச்சிட்டால் கூட மனசில் வளர்த்த பையன் இருக்கும்ல, அவர் வந்து போய் கிட்ட பார்க்குறாரு.
ம். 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 ம்.
அவர் கட்டி பிடிச்சி அழறாரு.
ம்.
உடனே தூக்குடான்னாரு.
ம்.
சிவனுக்கு வந்து ரெண்டு மனப்பான்மை உண்டு, தாய்மை மனப்பான்மை உண்டு.
ம்.
டேய் தூக்குடா அப்படின்னு சொல்லி தூக்கி தாயுமானவர் அவர் தூக்கி அவனை கொண்டு வந்து என்ன பண்ணுறாருன்னா, இங்கே கொண்டு வந்து நம்ம திருவான்மியூர் இருக்கு இல்லையா,
தாயுமானவர். ம். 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 மருந்தீஸ்வரர்.
இங்கே திருவான்மியூர் இங்கே தானே, இங்கே இங்கே ஆமாம், திருமான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் இருக்குல்ல, அந்த பகுதியில் கொண்டு வந்து வச்சு இவர் Kannan அடிபட்டது இங்கே தான், அந்த பக்கத்தில் செங்கல்பட்டு அந்த பக்கம் பார்த்துன்னு தான் எங்கேயோ ஒரு இடத்துல தான் அடிபட்டிருக்கார் அவர்.
மருந்தீஸ்வரர் கோயில். ஆமாம், திருவான்மியூர். ம். ம்.
அவர் தூக்கிட்டு கொண்டு வந்து மருத்துவம் வச்சு அவருக்கு மருத்துவம் பார்க்குறாரு.
ம்.
யாரே பார்க்குறது மருத்துவம், சிவனே பார்க்குறாரு.
ம்.
அதனால தான் அவருக்கு போய் மருந்தீஸ்வரன் பேர்.
ம்.
அது வைத்தியம் பார்த்து ஓரளவுக்கு அவர் வந்து அந்த விஷத்தை குறைச்சி ஒரு ரெண்டு மூணு அடி அடிச்சுப்பாங்களே, ஒரு ஒரு ஐம்பது தான் விட்டுருப்பாங்க, பல அம்பு விட்டுருப்பாங்க.
ம். ம்.
அதில் வந்து கொஞ்சம் உயிர் தப்பிச்சிருக்கு.
ம். ம்.
அவர் கொஞ்சம் மூச்சு விட்ருக்காரு.
ம்.
அந்த நேரத்தில் மன்னிப்பு கே அவர் வந்து இந்த மாதிரி நான் நடந்தது மன்னிப்பு கேட்குறாரு.
ம்.
அப்போ Sivan சொல்கிறாரு, கண்ணா வாழ்க்கையில் வந்து வந்து எது முக்கியம்னாக்கா பண்பு ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம். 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 நன்றி மரகு.
நன்றி மறக்கிறது அதோட தப்பு.
ம்.
நான் வந்து நீ எவ்வளோ பெரிய விஷயத்தையெல்லாம் செய்த, எனக்குன்னு Murugan உக்கே நீ நன்றி மறக்கலாமா அப்படின்னா தப்பு தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
சொல்லிட்டு என்ன பண்ணுறாருனாக்கா, ஒரு அரசனுக்கு உண்டான ஒரு கடமைகள் என்ன இல்லையா, ஒரு அரசன் எப்படி நடந்துக்கணும் அந்த இதெல்லாம் சொல்ல பகவத்கீதையை அங்கே தான் சொல்கிறாரு அவர்.
ம். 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 ம்.
யாருக்கு? Kannan உக்கு.
அதாவது ஓகே, Sivan வந்து Kannan உக்கு உபதேசம் செய்கிறார்.
நீ அரசன் ஆகணும்னு நினைக்கிற, ஆமாம்மா நீ அரசன் ஆகணும்னு நினைக்கிற, அரசன் ஆகணும்னுக்கு சில வந்து இது இருக்குது, எத்திக் இருக்குது.
ம். கோடு எத்திக் இருக்கு. ம்.
அந்த எத்திக்கெல்லாம் விட்டுட்டு அடிச்சேன்னா ஒரு ரவுடிக்கு வந்து அதுக்கும் சம்மந்தம் என்ன இருக்குது?
ம்.
ஒரு சாதாரண ஒரு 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 வேறையர் தானே நீ.
ம்.
அரசன் ஆகணும்னு ஆசைப்படுற, உன்னை அரசன் ஆகணும்னு நாங்களும் நினச்சி மேலே தூக்கி வச்சிடணும்.
ம். அரச நீதியை.
மற்றவங்களும் வந்து உன்னை அரசனை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க, அரச குலத்தை சேர்ந்தவன் இல்லைவன் அப்படின்னு.
ம். ம்.
நீங்கள் இல்லை அரச குலத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்னு நாங்கள் ஒரு பதவியும் வாங்கி கொடுத்து ஒன்று எல்லாம் பண்ணி பொண்ணையும் கொடுத்து எல்லாம் பண்ணால் நீ மறுபடியும் ஒரு ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இல்லை.
ம். ம். ம்.
அப்போ அந்த என்னன்னாக்கா அதனால் ஒரு ஒரு அரசனுக்கு உண்டான குணங்களை வந்து நீ கற்றுக்கணும்னு சொல்லி பகவத்கீதை அவர் அதை சொல்கிறார்.
இப்போ உன்னை ரெக்கமெண்ட் பண்ண எங்கே? ம். படுக்க போட்டு அட்வைஸ் பண்ணுறான்.
படுகு போட்டு அட்வைஸ் பண்ணுறாரு.
ம்.
இந்த அட்வைஸை கேட்டவுடனே அவர் மனசெல்லாம் கலங்குது.
ம்.
இதுதான் வந்து அந்த இதில் Mahabharatham த்தில் கடைசியில் Kannan வந்து இவருக்கு சொல்கிறாங்களே,
ம். அது வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்கிறாரு.
பகவத்துன்றது ஆதி பகவான்றது Sivan.
ம்.
இது சொல்லப்பட்டது வந்து எங்கே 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 நம்ம வந்து திருவான்மியூரில். அதனால தான் பகவத்கீதைக்கு இங்கே கோயில்லாம் இருக்குது.
ம்.
அப்போ அப்படி இருந்தவர் என்ன பண்ணுறார்
இப்போ பார்த்தசாரதி கோயிலும் வந்து அப்புறம்.
அதுக்கப்புறம் இப்போ இவர் இப்படி உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது ஒரு ஒரு வேலையை பண்ணுறார்.
ம். ம்.
Murugan உடைய பேரனுக்கும் நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம க Kannan உடைய பேரன், Murugan உடைய பேத்தி, Kannan உடைய பேரன் அனிருத்துன்னு ஒருத்தர் இருக்கான்.
ம். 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 ம்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறார்.
பரீட்சித்.
பரிசுத்துன்னு நினைக்கிறேன், பரிசுத்து தான் நினைக்கிறேன்.
பரீட்சித். ம்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த உறவை மீ லிங்க் பண்ணுறார்.
ம்.
நீ மாமச்சான் உறவு போயிடாது அப்படின்னு எல்லாம் கல்யாணம் என்ன பண்ணி வைக்கிறாரு.
ம்.
அது வந்து இந்த இந்த திருமணம் பண்ணி வச்ச கோயில் வந்து இங்கே இருக்குது.
ம்.
எங்கே இருக்குன்னா நம்ம நான் செங்கல்பட்டு மாவட்டம் அந்த பக்கம். அந்த கோயிலில் வந்து Kannan உம் Sivan உம் ரெண்டு பேரும் சம்பந்தியாக இருந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிற மாதிரியே ஒரு இது இருக்குது.
ம். ம்.
கோயில் ஸ்டாச்சு எல்லாமே இருக்குது.
அப்புரு வாகனம் இருக்கா இல்லை? ஓகே. ம். முருகரோட பேத்தியா?
Murugan பேத்தியை Sivan கொடுக்க அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியே இருக்குது அதில்.
ம். ம்.
அப்போது இந்த அளவுக்கு ஒரு உறவு ஏற்படுத்துகிறார்.
ம்.
அதாவது ஒன்று நான் கொல்லணும்னு நினச்சி பண்ணலை, வேறு வழி இல்லை, நீ வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிட அப்படின்னால அப்படி பண்ணேன்.
ம். ம்.
ஆனால் உன் உறவு தேவை தான், மாமச்சான் உறவு தான், நீ Murugan உம்.
ம். ம்.
அதனால் உன்னுடைய பேத்தி பேரன் Murugan உடைய பேத்தி ரெண்டு பேரும் அங்கே திருமணம் பண்ணி வைக்கிறாரு.
ம். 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 வல்லவனாக இருப்பதை விட நல்லவனாக இருப்பது.
நல்லவனாக இருப்பது ரொம்ப முக்கியம்னு சொல்லி பண்ணி வைக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, ராதா இருக்கால முத பொண்ணு, அது விருதுநகரில் இருந்தவ ராதை.
ம். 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 ராதாகிருஷ்ணன். ம்.
அப்போ அங்கே இருந்தபோது ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருந்தபோது நீ லவ் பண்ணி அவள் ஒன்றையே நினச்சி எல்லாம் வாழ்க்கையை இது பண்ணியிருந்தா, நீ போகிற இடத்தெல்லாம் ஒரு ஒய்ஃப் ஒய்ஃபுன்னு சொல்லி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரிலாம் மாறிக்கிட்டே போயிட்டு இருந்தா அவள் பாருன்னா அப்போ ராதா வர, அதான் இப்போ ராதாவரம்ல இருக்குது பாருங்கள், எங்கள் சென்னைக்கு பக்கத்தில் ராதாவரம்.
ம். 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 ம்.
ராதா அங்கே வந்து ரொம்ப நாள் தங்கியிருக்கா.
ம்.
தங்கியிருக்கு கடைசி சாகிற போதாவது ravanan இவனை Kannan ஐ பார்க்கணும் அப்படின்னு அவ வந்து பார்க்குறா.
ம். ம்.
இதெல்லாம் Sivan ஏற்பாடு பண்ணுறாரு.
ம்.
நீ இது மாதிரி ஒரு பெரிய ஒரு லவ்வரை வந்து நீ எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி ராதாவை பார்த்து மன்னிப்பு கேட்குறாரு.
ம்.
யார்? Kannan.
ம்.
இது எல்லாம் நடக்குது. இது ஏன்னா அவர் டெட் பெட்டில் இருக்கார், இதெல்லாம் உணர்றாரு அவர்.
ம். ம்.
உணரும்போது அவர் கடைசியில் கெஞ்சுறாரு. அவர் என்ன கெஞ்சுறாருன்னா, இந்த வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு அந்த நாட்டை மீட்டு கொடுக்கணும்னு நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன் இல்லையா, இடையில கொஞ்சம் திசை மாறி போச்சு, அது எப்படியாவது நீங்கள் செய்யணும் அப்படின்போது அது முருகர்கிட்ட ஒப்படி கேட்குறாரு.
ம். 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 ம்.
நீங்கள் தான் வந்து எல்லாம் செய்யணும்,
இந்த வாரம் வந்து நீங்கள் ம்.
நீங்கள் முடிச்சு வைக்கணும், அதாவது வாரன்றதை விட அவங்களுக்கு இடத்த வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டாரு.
ம்.
சரின்றார்.
அதுவும் எல்லாம் Sivan உடைய இடங்கள் தானே இல்லையா?
ம்.
ம். Sivan பங்காளிகளுக்குள்ளே தான் சண்டை.
சண்டை.
ம்.
அதனால் அது எப்படியாவது நீ முடிச்சு வைக்கணும்னு சொல்லி கேட்டு அவர் வந்து இறந்துடுறாரு.
ம். ம்.
Kannan இறந்த இடம் தான் கண்ணம்மாப்பேட்டை.
ம். சுடுகாடு இருக்குது.
கண்ணம்மாப்பேட்டை சுடுகாடு.
ம்.
அந்த Kannan இறந்த உடனே அந்த அஸ்தியெல்லாம் எடுத்து
ம். ம்.
கோயில் கட்டுறாங்க.
ம்.
அதுதான் வந்து திரு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி.
பார்த்தசாரதி. ம்.
அங்கே பண்ணும்போது ஏன் பார்த்தசாரதின்னு வைக்கிறாங்கன்னா, கோயில் கட்டும்போது வந்து
ம்.
அர்ஜுனன் ஒரு பக்கம் திரும்பிட்டான், அந்த பக்கம் ஒரு கட்டத்தில் திரும்பிட்டான் இல்லையா?
ம் ம்
Kannan தான் எக்ஸஸாக போயிட்டார்.
ம்
அதனால் என்னென்னா பார்த்தன் சாரதியான்னு வச்சான்னா நீ அரசன் கிடையாது.
ம் ம் இப்போ அர்ஜுனன் கூட வந்து அந்த பசங்கள்லாம் திருப்பி அடித்து அதை இல்லையா பழி வாங்கின மாதிரி வந்து அள்ளி வந்து பசங்களை வச்சு அர்ஜுனனை திருப்பி இது பண்ணதெல்லாம் சொல்லுவாங்க.
அதெல்லாம் பின்னாடி.
பின்னாடி. ஓகே.
அது பின்னாடி. அது அதெல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்து அது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோயிலுக்கு பேர் ஏன் வந்து பார்த்தன் சாரதின்னு வந்ததுன்னா,
பின்னாடி. அப்புறம். ஓகே. ம் ம் அர்ஜுனனுக்கு டிரைவர்
அர்ஜுனன் டிரைவர்னு வச்சானா நீ அரசன் குலம் அல்ல
ம்
இல்லையா?
ம்
அரச குலத்துக்கு உண்டான தகுதி அது இல்லை.
ம்
அதனால் அர்ஜுனனுடைய தேரோட்டின்னு தான் பேர் வச்சான்.
தேரோட்டி. ம் க Kannan கோயில்னு வைக்கல, அர்ஜுனன் பேரை சொல்லி தான் Kannan ஐ சொல்கிறாங்க.
யாருடைய Kannan கோயில் வைக்கல, Kannan சொல்கிறான்.
ம்
ஏன்னா நீ அது அரசனுக்கு உண்டான செயல்பாடு உன்கிட்ட இல்லையே, துரோகி.
அதாவது எனக்கு லாயலாக துரோகி ஆகிட்ட நீ, அதனால் லாயலாக இருக்கிற என்னோட இன்னும் மருமகனை வச்சு சொல்கிறேன்
என்ன வச்சு இது இது Murugan செய்திருப்பார் இது வேலையை.
அந்த பேர். ஆமாம். இல்லைன்னா இவ்வளோ பிரசித்தி பெற்ற Kannan கோயில், Kannan கோயில், கிருஷ்ணன் கோயில் எதுவுமே இல்லையே, பார்த்தனுக்கு சாரதின்னு ஏன் இருக்கு?
Kannan கோயிலே வச்சிருக்கலாமே, ஏன் இருக்குது?
ம்
அதோட பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பார்த்தசாரதி கோயிலை நாம் போய் பார்க்கும்பொழுது பார்த்தசாரதி கோயிலுடைய அந்த சுற்றுப்பிரகாரத்தில் மேலே ஒரு நாலு நாலு வரி உள்ள ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு பாடல் இருக்குது.
ம் பார்த்திபன். ம் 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 ம்
அந்த பாடல் என்னென்னு இருக்குன்னா திருமூலர் பாடல்.
ம்
அதாவது Kannan ஐ
ம்
இறப்பதை இறந்ததை
ம்
கண் முன்னால் பார்த்து
ம்
துக்கம் அழுது
ம்
அவருடைய கடைசி ஈம கடன் இருக்கு இல்லையா, முடிஞ்சது, அதையை பார்த்துட்டு நான் வந்து
ம் ம் ம்
இங்கே வந்து பதினெட்டு சித்தர்களை பார்த்துக்கிறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு அந்த பாடல்.
ம் ம் ம்
அதாவது திருமூலரே வந்து நேரடியாக அந்த Kannan உடைய டெத்தை பார்த்ததாகவும், அந்த ஈமச்சடங்கு பண்ணாங்களே அதை பார்த்ததாகவும், அதெல்லாம் பார்த்து முடித்து அந்த துக்கம் எல்லாம் தாங்காமல் இருந்து அந்த இடத்த விட்டு இடம்பெயர்ந்து நேராக இப்போ பதினெட்டு சித்தர்களோட வந்து ஜாயின் பண்ணுறாரு.
ம் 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 ம்
பதினெட்டு சித்தர்கிட்ட போய் பார்க்கும்போது தான் இந்த பாடலை சொல்கிறார்.
ம்
அப்போ என்ன தெரியுது, ரியலாகவே Kannan டெத்தை பார்த்தவர் திருமூலர்.
ம்
அதில் திருமூலர்கிட்ட ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா,
எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன்.
ஆமாம், திருவள்ளுவரில் ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, Kannan வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது
ம்
திருமூலர்கிட்ட,
நந்தி திருமூலர், ஃப்ரெண்ட்ஷிப்.
அதாவது திருமூலர் இருக்கார்ல, அவர் வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது
ம் ம்
அந்த Kannan உருவம் இருக்குல்ல,
ம்
இவ- இவருடைய இவருடைய உடலில் தான், மாடு மேய்ப்பவனுடைய உடலில் வந்து இந்த திருமூலர் உள்ளே போய் போய் அந்த மாடு மேய்க்கனுடைய கூடு விட்டு கூடு போய் அவர் போய் அரசாங்கத்தெல்லாம் போய் பார்த்து, அதாவது மாடு மேய்ப்பவனுடைய உயிர் உயிரில் இவர் கூடு விட்டு கூடு பஞ்சாருன்னா என்ன அர்த்தம்?
உடல் உடலா ம் கூடு விட்டு கூடு பாஞ்சு ம் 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 ம்
மாடு மேய்ப்பவன் யார்? Kannan.
ம்
அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, Kannan இறந்த உடனே கண்ணனுடைய குடும்பத்துக்கு இவர் இவர் கேரஃபாக போயிருக்காரு.
ம் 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 ம்
அப்படி தான் தோணுது எனக்கு. கண்ணனுடைய குடும்பத்துக்கு கேர் ஆஃபாக கேர் டேக்கராக அவர் இருந்திருக்கிறார், கார்டியனாக இருந்திருக்கார்
ம் கேர்டேக்கர், கார்டியன். ம் ம்
திருமூலர்.
சரிம்மா. ம்
அப்புறம் ரெண்டாவது திருமூலருடைய மூலம் வந்து எங்கன்னா க குஜராத்.
ம்
அதனால் கண்ணனுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ரிலேஷனாக கூட வந்திருக்கலாம்.
ம் ம்
அதனால் திருமூலருக்கும் கண்ணனுக்கும் உள்ள தொடர்பு அதில் தெரியுது.
ம்
அதுக்கப்புறம் Murugan என்ன பண்ணுறாருன்னா,
ம்
Sivan அதாவது அந்த கண்ணனுடைய வேண்டுகோளை நிறைவேற்றணுன்றதுக்காக
ம்
Sivan வந்து சொன்னதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மகாபாரத யுத்தத்தை
ம் ம்
தானே முடித்து
ம்
அது சால்வேஷன் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துக்கு வரார்.
ம் சரி, நம்ம தலைமையில் அதை அதை நம்ம ஒரு ரெஃப்ரி மாதிரி இருந்து மகாபாரதத்தை நடத்துவோம்
நடத்த முடிக்கிறோன்னு அந்த ஒத்துக்கிறார்.
ஒத்துக்கிறார்.
Kannan கேட்டுக்கொண்டதுனால Sivan வந்து
ம் ம் ப்ளஸ் பாண்டவர்கள் பக்கம் ஒரு நியாயம் இருந்ததுனால ம் ம் ம்
இருந்ததுனால நீ பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் நம்ம வரோம். இதுக்கு அடுத்தது என்ன நடந்ததுன்னு பார்ப்போம்.
சரிங்கப்பா. அப்போ இப்போ வந்து அந்த ஓகே, Kannan இறப்பு இல்லையா? Murugan வந்து
ஆனால் ஒன்று இதில் முக்கியமானது என்னென்னா,
ம்
பகவத்கீதையை எழுதுனது Sivan.
Sivan.
Kannan பெட்டில் இருக்கும்போது
ம் Sivan வந்து கண்ணனுக்கு சொன்ன உபதேசம்.
கண்ணனுக்கு சொன்னது. இந்த உபதேசத்தை அப்படியே மாற்றி உல்ட்டா பண்ணி பிற்காலத்தில் எழுதுகிறாங்க.
ம் இந்த டெத் பெட்டில் இருக்கிறது கூட என்னென்னா, அந்த பீஷ்மருக்கு Kannan முள்படுக்கையில் இருந்தது தான் ஒரு பீஷ்மர் முள்படுக்கையில் இருந்த மாதிரி மகா மகாபாரதத்தில் இது பண்ணி அவர் கண் முன்னாடியே வாரில்.
அது மாதிரி மாற்றி விட்டாங்க. கண்டிப்பாக. ரெண்டாவது நல்லா கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும்.
ம் ம்
கண்ணனுக்கு வந்து ஒரு பகவத்கீதையை சொல்கிற அளவுக்கு ஒரு ஒர்த்தான ஆள் இல்லை.
ஒர்த்தான கல்ச்சர் இல்லையே.
ஒரு வாரை பற்றி சொல்கிறதுக்கு அவருக்கு
வார் சொல்லலாம், புறத்து விஷயத்த சொல்லலாம்.
பார் சொல்லலாம், ஒரு லவ் பற்றி சொல்லலாம்.
ம் ம் அகத்துப்பாலெல்லாம் ஒன்று கூட சொல்ல முடியாது.
அவர் ரெண்டுக்குமே வந்து எக்ஸ்பர்ட்டு. அவர் வந்து அகத்துதுன்னு சொல்ல முடியாது, பொலிட்டிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி அவர் சொல்ல முடியாது.
ம் ம்
எல்லாமே குறுக்கோழியில் தான் அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அது நிறைய
ம் இந்த அறத்துப்பாலில் ஒரு அதிகாரம் கூட கர்ணன் கர்ணனுக்கு சொல்ல முடியாது.
Kannan சொல்லவே முடியாது.
ம் ம் ம்
அறம்ன்றது வந்து அரசியல் அறம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து
பொருட்பால் காமத்துப்பால் வேணால் சொல்லலாம்
பொறுப்பால் காமத்துப்பால் சொல்லலாம்.
சரிங்களா? ம்.
அதனால் ரொம்ப முக்கியம் வந்து பகவத்கீதை என்பது
ஸோ அந்த அறத்தை தான் சொல்கிறார். ஐயோ இந்த இதை நீ விட்டுட்டையா?
கண்டிப்பாக.
ம்.
அதனால் Sivan தான் எழுதியது மகத்பத்துன்றதை ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம இது பண்ணணும்.
சரிங்கப்பா, ஓகே.